இப்போ பார்த்தோன்னா நம்ம விஜய் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, வெண்ணிலாவுடைய அங்கே சொந்தக்காரவங்களை தேடி அங்கே உசிலம்பட்டிக்கு வந்திருக்காங்க. அங்கே வந்து யாராச்சும் இருப்பாங்க, அவங்ககிட்ட நான் கண்டிப்பாக விசாரித்து வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து விஜய் வந்து இந்த மாமிகிட்ட பேசுகிறாங்க. எங்கள் வீட்டில் ஃபேனு அமத்தாமல் வந்துட்டேன் மாமி, அதை அமர்த்திருங்கன்னுமே. ஓ சரி பையன், நான் அமர்த்திட்டு சாவி எங்கள் வீட்டிலேயே வச்சுறேன் அப்படின்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா அந்த வீட்டில் எப்படி இருக்காங்க அப்படின்றப்ப அங்கே யாரோ கன்சீவாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை கேட்டுட்டு செம்மையாக ஹாப்பியாக இருக்காங்க. ஓ இதுக்காக தான் நம்ம வெண்ணிலா நம்மளை வர சொல்லியிருப்பாளோ, ஐயோ நம்ம தான் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அப்படியே குதிக்கிறாரு. நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கடுத்து இங்கே வழக்கம் போல் யமுனா என்ன செய்றாங்கன்னா, நிவின்ட்டு செம்மையாக டென்ஷன் ஆகிறாங்க. ஏன்னா நம்ம நிவின் வந்து காவேரி தண்ணி தூக்குறப்ப தூக்க வேண்டாம் நான் தூக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு மெத்துப்படியில் ஏறி தூக்கிட்டு வந்தாங்க. இதை பார்த்துட்டு செம்மையாக திட்டுறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் யமுனா உனக்கு மட்டும் இப்படி புத்தி போகுது சொல்லி செம்மையாக திட்டுறாங்க. அதுக்கடுத்து காவேரிட்டே போய் என்னவா என் லைஃப்பில் இப்படி இடையில வர சொல்லிட்டு செம்மையாக எரிஞ்செரிஞ்சு விடுறாங்க. என்ன அது இடையில வரேன் அப்படின்ட்டு காவேரி தெரியாத மாதிரியே கேட்குறாங்க. ஆமாம் உனக்கு எதுவுமே புரியாதா அப்படின்றாங்க.